இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம ஆல்போன் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தனலட்சுமியோட குழுக்கள் தான் இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததில் ஒரு பக்காவான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம நேற்று நம்ம வந்து சொல்லி அடிச்சிருந்தோம் ஒரு நாலு எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு சொல்லி அடிச்சிருந்தோம். அதுக்கு முதல்ல நம்ம அப்படி தான் குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வரணும்னு சொன்னோம். அஞ்சு எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரெண்டு ட்ராவுமே நம்ம வந்து பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நமக்கு ஃபுல் டிஜிட் ரெண்டு ட்ராவுமே நமக்கு ஃபுல்லாமே நமக்கு மூணு நம்பருமே மேட்ச் ஆகிருந்தது. நல்ல ஒரு வின்னிங் தான். ரெண்டு ட்ராவ்லேயும் நமக்கு அருமையான வின்னிங் போட்டிருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஃபுல்லாக அடிச்சிருந்துருக்கலாம். நாலாம் நம்பர் அடிச்சிருக்கலாம், ஒன்றாம் நம்பர் அடிச்சிருக்கலாம், எட்டாம் நம்பர் அடிச்சிருக்கலாம். நான் எல்லாமே அப்படி தான் கொடுத்துருக்கேன். நாலு எட்டு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு இந்த ட்ராவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி தனலட்சுமியோட ட்ரா தான் இருக்குது. இந்த தனலட்சுமி ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். முதல்ல வந்து நீங்கள் பார்க்குறப்ப இந்த நம்பர்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக தான் அந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இந்த நம்பர் தான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா நமக்கு ஏன் சொல்கிறேன்னா நமக்கு வந்து தெரியும், நமக்கு எடுக்கும் போதே நமக்கு இந்த நம்பர் இந்த மாதிரி இடத்துல வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். மொத்தம் மொத்தமாக இந்த ட்ரா, அதாவது இப்போ வந்து இப்போ ஐநூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு, அதாவது எட்டு நாலு ஒன்றுங்கிற மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதை தான் நான் கொடுத்தேனே தவிர மற்றபடி இது வருமா வராதான்னு யோசனை மட்டும்லாம் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வந்துச்சு. அது போக நமக்கு நேற்று ட்ரையல் நம்பர், ட்ரா நம்பர் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயத்தில் நம்ம அங்கே ஈஸியாக நம்ம எடுத்த நம்பர் என்னென்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, நேற்று அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் என்னென்னா நானூற்றி எண்பத்தி ஒன்று இல்லையா? நானூற்றி எண்பத்தி ஒன்று, அதான் நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படியே ரிவர்ஸில் அடிச்சிட்டாங்க. இந்த நம்பர் அப்படியே ரிவர்ஸ். அதை தான் அதனால தான் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஆடுறது. கண்டிப்பாக நம்பர் நம்ம கொஞ்சம் டக்கு டக்குன்னு உள்ளே வச்சு கொடுத்துட்றது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி தான் ஆடினாங்க. பட் அந்த நம்பர் தான் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ கொஞ்சம் மேக்ஸிமம் ஆடிட்டு வராங்க, பார்க்கலாம் இருக்கான்னு. எழுநூற்றி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்னு கொடுத்தாங்க, தொன் தொள்ளாயிரம்னு கொடுத்தாங்க. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது ரெண்டு நம்பர் தான் நமக்கு போன வாரம் அடிக்கிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அதே தான் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அது போக நமக்கு நூற்றி அறுபத்தி சாரி நூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி நம்பராக இருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பதினஞ்சாவது ட்ரா போய்ட்டுருக்கு, பதினஞ்சாவது ட்ரா போய்ட்டுருக்கு. அது போக போன வாரம் கொடுத்த நம்பர் தொள்ளாயிரம்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படின்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கிடச்சிது. அது போக நூற்றி நாற்பத்தி எட்டு நமக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட். அது போக நமக்கு பதினஞ்சு அப்படிங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? இப்போ ஓவரால் நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக சொல்லிட்டு வர வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசினுடைய தன்மை எப்படி இருக்கும், நீங்கள் உங்களுடைய லக்கணத்துக்கு எப்படி இருக்கலாம் இருந்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்குற தெய்வம் என்ன, அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கும். அந்த மாதிரி கடவுள்களை நீங்கள் வ வழிபடும் போது தான் உங்களுக்கு மிகச்சிறப்பான வருமானங்கள் வந்து சேரும். அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நம்ம பேசிட்டு வரோம். கண்டிப்பாக அதை அடுத்தடுத்த வீடியோ கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு பத்து, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது. அதுக்கடுத்தபடி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் பதினேழு. அடுத்து வந்து மூணாம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு சில நம்பர்கள் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு மேக்ஸிமம் தெரிஞ்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்டது. இது ஒன்றுமே இல்லைங்க பாருங்கள், ஒன்பது ஏழு ஏழு வந்துருச்சா டபுள். அது மாதிரி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது டபுள். இந்த இது இது ரெண்டுமே ஒன்று நமக்கு எதையாவது ஒன்று மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதோ அதுங்க. ஏன்னா நான் வந்து வேறு மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன் கணக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நேர் அப்படியே நேர் ஆப்போசிட். அது ஏழு ஆறு நாலு அஞ்சு சரிங்களா, ஏழு நாலு ஆறு அஞ்சுன்னு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் அப்படி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி ஐம்பத்தி ஏ ஆறு, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆறுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி நா ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதில் தான் உங்களுக்கு தான் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, அறுபத் எழுபத்தி ஆறு, எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதுலேயும் நம்ம நேற்று நேற்று கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்லிட்டோம், கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பருக்கான, அதாவது நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு வந்துச்சு இல்லையா? அதுபோல் நமக்கு இந்த நம்பர் இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் அதாவது எனக்கு வந்து நீங்கள் எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எனக்கு டபுள் ஃபோர் ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஏ போர்டு நாலாம் நம்பர் ப்ளஸ் சி போர்டு நாலாம் நம்பர் எதுவும் கணக்கில் வருதா, சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறேன். இதுதான் வரப்போகுது அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல போகிறதில்ல. பட் இது இப்படியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற அந்த மெத்தட்ஸ் தான் கொடுக்குறேனே தவிர, ஏன்னா நமக்கு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்துச்சு, இந்த நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தா கூட ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி ஐடியா கிடைச்சி கூட நீங்கள் வைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வின்னிங் எடுக்கணும். அதுதான் நோக்கமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் இவ்வளோ நேரம் ஒன்றரை மணி நேரம் காட்டு கத்த கத்திட்டு கிடக்குறோம். என்ன காரணம், எப்படியாச்சும் ஒரு வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறது ஆசை, வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறத நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இந்த நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஒன்றுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அடுத்து நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், மூணு போர்டுக்குமே ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர். ஏன்னா பன்னெண்டு பதினாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. பட் அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏன்னா மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் என்னவோ தான் கொண்டு வரேன். நமக்கு வந்து இது இருக்கிறதுலே பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னால் ஏழாம் நம்பர் தான் இப்போதைக்கு இருக்குது. வேறு எதுவுமே ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இல்லை. எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங். ஏன்னா நாளைக்கு வந்தால் தான் அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்தால் தான் ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங். அப்போ ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இப்போ இப்போ இருக்கிறதுலே வந்து அதிக மவுஸ் இருக்கிறது ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. நாலுக்கு ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு நாலு, அதே மாதிரி எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஒன்றுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். பட் உங்களுக்கு இது மாதிரி நம்ம கொடுத்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுங்க, இல்லைங்க எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தாங்க தெரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பார்த்துங்க, சரிங்களா? அப்போ நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் பேசிக்காக நமக்கு செட் ஆகிருக்கு. அதே மாதிரி ஏழு ஏழு நாலு நாலு ஆறு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, சரியா? அது போக ப்ளஸ் வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது நமக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராக தான் தெரியுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.